Praise the Lord. இந்த நாள்ல ஏசப்பா உங்களை பார்த்து சொல்ற வார்த்தை என்னன்னா, காத்திரு. ஆமாங்க, வருடத்துடைய முதல் நாள்ல நம்ம இருக்கிறோம். இந்த நாள்ல எல்லா பக்கமும் பாருங்க, ஆசீர்வாதம் வரும், வறட்சியான வாழ்க்கையில ஒரு செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லி எல்லா இடமும் ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்கள் நிறைய கேட்டுக்கொண்டு இருப்போம். ஆனா இந்த எல்லா வார்த்தைகள்ல இருந்தும் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்றதுக்கு முதலாவது நம்ம காத்திருக்கணும். வேதத்துல பாருங்க, சங்கீதம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆமாங்க, எந்த ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளணும்னாலும் அதுக்கு நம்ம காத்திருக்கணும். முதலாவது இந்த வருடத்துல எல்லாரும் எடுத்திருப்பீங்க, இந்த மாதத்துக்குள்ள இந்தந்த ஆசீர்வாதங்கள் நான் பெற்றுக்கொள்ளணும், இந்த வருடத்துல இந்த காரியங்கள் எல்லாம் நடந்து முடிஞ்சிரும்னு வச்சிருப்பீங்க. அது எல்லாத்தையும் முதல்ல என்ன பண்ணுங்க, மறந்துருங்க. தேவ சமூகத்துல அந்த காரியத்தை ஒப்பு கொடுங்க. ஏற்ற நாட்கள்ல தேவன் குறித்திருக்கிற அந்த வேளையில தேவன் அதை என்ன பண்ணுவாங்க, ஆசீர்வதிப்பாங்க. நீங்களா ஒரு டைம் டேபிள் போட்டுட்டு அது நடக்கல, ஏசப்பா என் ஜெபத்தை கேட்கலன்னு சொல்லி சோர்ந்து போகிறத காட்டிலும், எனக்கு இது இதெல்லாம் தேவை இருக்கு ஏசப்பா, இது இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, நான் உங்ககிட்ட சொல்றேன்ப்பா, ஏற்ற நேரத்துல நீங்க எனக்கு அதை தாங்கன்னு சொல்லுங்க. அப்பா ஏற்ற நேரத்துல தருவாங்க. அந்த நேரத்துல நீங்க காத்திருக்கும் போது அந்த காத்திருப்பு உங்களுக்கு கசப்பா இருக்காது. அந்த நாட்கள்ல தேவன் கற்றுக் கொடுக்கிற காரியங்களை உங்களால சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள முடியும். இன்னும் விசுவாசத்துல வளர முடியும். காத்திருங்க, ஏசப்பா உங்களுக்கான ஆசீர்வாதத்தை ஏற்ற வேளையில தருவாங்க. ஆமென். God bless you all.